ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாம். அந்த நேரத்தில் வந்து அதை வந்து எதையுமே வந்து நம்மளுக்கு சாதகமான ஒரு விஷயங்களை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதையும் இதையும் போட்டு நம்ம இப்போது இருக்கிற சூழ்நிலைக்கும் சரி எதுக்குமே சரி நம்மளால் என்ன ஆகுதோ அதை வந்து நம்ம சரியாக செஞ்சோனாலே வந்து நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால நான் எதுக்குமே வந்து நான் பயப்பட வேண்டாம். நம்ம பயந்துக்கிட்டு எதாக இருந்தாலும் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு நடக்கிற விஷயங்களுங்கிறது நம்மளுக்கு வந்து இது பண்ணாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டான வேலை நம்மளுக்கு அமைஞ்சிரும், எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியறதுக்கான காரணங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. யாரையும் குறை சொல்லிக்கிட்டு நம்ம வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, இந்த நேரத்தில் வந்து இதை வந்து சரியான ஒரு தேடுதலில் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு வந்தோம்னாலே நம்மளுக்கு ஒன்றுமே நம்மளுக்கு இது இல்லாத மாதிரி போயிடும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்து இது பண்ணிக்க வேண்டியது தான். அதுக்கு மேலே நம்மளுக்கு எதையுமே வந்து இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நம்மளால் செய்யக்கூடிய அளவுக்கு ஒன்றும் வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. அதனால் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேவையில்லாமல் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட அதுக்காகவும் இதுக்காகவும் நம்ம வந்து எந்த நிலமையிலையுமே நம்மளை ஒரு ச விஷயத்த வந்து நம்ம இது பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. சரி பார்த்துக்கலாம், அதையும் இதையும் போட்டு நம்ம எதையும் குழப்பிட்டு தேவையில்லாமல் நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போனோம்னா தான் நம்மளுக்கு ஒரு ஹாப்பியான லைஃபுக்கு வந்து நம்ம இது பண்ணலாம், லீட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. அதனால் நான் என்ன முடிவு பண்ணிட்டேன்னா, எதாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கணும். இன்னொன்று வந்து நம்மளுக்கு ஒரு தெரியிற விஷயங்களை வந்து பண்ணணுன்னாலே போதும். தெரியாத விஷயங்களை போட்டு நம்ம அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரிகிற விஷயங்களை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் கொண்டுட்டு போனோம்னாலே வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் நம்ம வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம வந்து செய்கிறதும் சரி, ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, அதுக்காக வந்து நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கான அவசியங்கிறது நமக்கு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எடுத்துகிட்டு போகிறனாலே வந்து நம்ம ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்காக நான் யாரையும் வந்து குறை சொல்லலை. இவங்க நம்மளுக்கு செய்வாங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து எதையும் நம்ம வந்து குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்கிறோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு நம்பிக்கையாக வந்து ஒரு சில விஷயத்த வந்து செய்கிறதுக்கு தயாராவாங்க. அப்படி இல்லைங்கிறப்போ நம்மளுக்காக அதை வந்து அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து செய்யாததுக்கு அதுக்கான ஒரு இதை வந்து நம்ம தேடிக்கிறதுக்கான இதாக இருப்பாங்க. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம பிரித்து பார்க்காம நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம லீட் பண்ணி கொண்டுட்டு போனோம்னாலே வந்து நம்மளுக்கு ஒரு சில சந்தோஷமான விஷயங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு இதான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் அதையும் இதையும் நம்ம எதுக்குமே வந்து காரணத்தை வந்து நம்ம தேடிட்டு வாழ்க்கையில் வந்து இது பண்ணாமல் சில இதை வந்து நம்ம மனசார வந்து வச்சுக்கிறது தான் வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. சரி பார்த்துக்குவோம், எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சியில் தான் வந்து நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு மேலே நம்மளுக்கு ஒன்றும் சந்தோஷப்படுறதுக்கோ இல்லை நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கான காரணங்கள்ங்கிறது நமக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. சரி பார்த்துக்கலாம்.